Praise Lord. உங்கள் ஒருவர் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. நம் கர்த்தர் நல்லவர், அவருக்காக காத்திருக்கிற நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அதற்கான வசனத்தை பார்ப்போம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் பாருங்க. நம் தேவன் எப்படிப்பட்டவர்? முதல் நம்ம யாரை நம்பி, யாருக்காக, யாரோட வார்த்தையை நம்பி காத்துட்டு இருக்கோங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த உலகத்திலே நிறைய பேரை நம்புறோம், ஏமாத்திடுறாங்க, இந்த செஞ்சிடறேன்றாங்க, செய்ய மாட்டேங்கிறாங்க. இவனை நான் அப்படி நம்பினேன், இவனும் என்னை ஏமாத்திட்டாங்கன்றாங்க. இவங்க அவ்வளோ தூரம் என்னை நேசிச்சாங்க, கடைசியில் என்ன ஆயிடுது, டைவர்ஸ்ன்னு சொல்லிடுறாங்க. இப்படி உலகத்துல எல்லாரையும் நம்பி நீங்க நல்லா இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு கேரண்டி கொடுக்க முடியாது. ஆனா இந்த தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகளா இருக்கீங்களா? இவருடைய வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளா இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் அப்படிங்கிறத இந்த வேதத்தின் மூலம் கேரண்டியா சொல்ல முடியும். என்ன சொல்லலாம்? என்ன வசனம் சொல்லுது? தைரியமா சந்தோஷமா கேளுங்க. ஏனென்றால் நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஏனென்றால் இந்த தேவன் அன்பு மாறுவதே இல்லை. இந்த உலகத்துல இருக்கிற அன்பு பாருங்க, அது மாறுது. இந்த தேவன் அன்பாகவே இருக்க, அவருடைய அன்பு மாறவே மாறாது. இந்த தேவனுடைய வல்லமை அது பெரியது. ஏன்னா சிலருக்கு வந்து நல்ல மனசு இருக்கும், செய்யறதுக்கு பலன் இருக்காது. சிலருக்கு பலன் இருக்கும், நல்ல மனசு இருக்காது. ஆனா நம் தேவன் நல்லவருமா இருக்கா, வல்லவருமா இருக்கிறாரு. ஆகவே அவர் வார்த்தையில உண்மை உள்ளவருமா இருக்கிறாரு. ஆகவே நம்ம வெட்கப்பட்டு போவது. இங்க பாருங்க, 40ல பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன். நாம் நம்பி இருக்கிற முத யாரு? எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன். அவர் ஒருவரா எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அவர் சொல்றாரு, அந்த தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. அப்ப நான் டயர்டாகிறது இல்லை, நான் வந்து இளைப்படைகிறது இல்லை. நீ இதை அறியாயோ, இதை நீ கேட்டதில்லையோ. அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. இந்த உலகத்தை பாருங்க, இன்னமும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த கோள் இருக்கு, இன்னும் இந்த நட்சத்திரம் இருக்கு. இப்ப கூட அஸ்ட்ரோனட்ஸ்லாம் மேல போயிட்டு கொஞ்சம் ஒரு மிஷின் ரிப்பேர் இருக்க முடியல, பட் ஏதோ வகையில தேவன் கொடுக்குற அந்த ஞானத்தினால வெளில வந்துடுறாங்க. அவ்வளோ தூரம் ஒன்னொன்னே பார்த்து இந்த உலகம் பாருங்க, இன்னைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ஓடிட்டு இருக்கு. காலையில சூரியன் வருது, சாயங்காலம் நான் சந்திரன் வருது, அது அது நடக்க வேண்டிய வேலை எவ்வளவோ நம்ம வந்து இதை கெடுக்கிறோம். ஆனாலும் அது தன்னைத்தானே மறுபடியும் மாத்திக்கிட்டு போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட அந்த தேவனுடைய ஞானம், அந்த புத்தி, அதை ஆராய்ந்து முடியாதது. அப்படிப்பட்ட தேவனை நம்பியிருக்கீங்கிறத மறந்துடாதீங்க. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை என்ன பண்றாரா, பெருக பண்றாரு. ஏன்னா அவர்கிட்ட பலன் இருக்கு, அவர் நம்மளுடைய பலனாகவே இருக்கிறாரு. ஆகவே சில நேரங்கள் காத்திருக்கும் போது சில நேரங்கள் சோர்வு வருது. ஏன் தேவன் செய்ய மாட்டாருன்னு இல்லை, இந்த பிசாசுன்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் நம்மளை என்ன பண்ணிடுறான், பயமுறுத்தி, சூழ்நிலைகளை காப்பிட்டு குழப்பி, இல்லை சுற்றி இருக்க மனுஷங்க மூலமா நம்மளை வருத்தி எடுத்து ஒரு சோர்வை கொண்டு வந்துடுறான். நம்மளும் சில நேரங்கள் மாம்சத்தின்படி ஏதாவது ஒன்று யோசிச்சு சோர்வு வந்துடுது. அப்படிப்பட்ட சோர்வு வந்தா கூட அவர் பெலன் கொடுத்து, சத்துவமே இல்லைங்க, பெலனே இல்லைங்க, இதுக்கு மேலே ஓடுறதுக்கு. எலியா கூட சில நேரம் சோர்ந்து போயிட்டாரு. போய் காக்காவை அனுப்பி என்ன கொடுத்தாரு, எல்லாம் நான்வெஜ் சாப்பாடை கொடுத்து, எல்லாம் கொடுத்து, அப்பத்தை கொடுத்து தெம்பு பண்ணி ஓடுப்பா, நீ போன தூரம் நிறையா இருக்கு.
அப்படி நம்மளை பலப்படுத்துகிற தேவன் இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர் கூட என்ன பண்ணலாம்? ஏன்னா அந்த உலகத்துல பாருங்க, இந்த டீனேஜுங்கிறது எல்லாம் பவர்ஃபுல்லா இருப்பாங்க. சாதாரணமான கூட அப்படியே உருக்கேறின மாதிரி ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு லெவல்ல இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கூட சோர்ந்து போகலாம். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கவங்க எப்படி இருப்பாங்களாம்? இந்த அறிவோட, இந்த ஞானத்தோட, இப்படிப்பட்ட கர்த்தர் காத்திருக்கங்கிற அறிவோடு இருக்கும்போது அவங்க காத்திருக்க காத்திருக்க அவங்களுடைய ப்ராசஸ் எப்படி இருக்கும்? புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகள் எடுத்து எழும்புவாங்க. கழுகை பத்தி தெரியும், 40 வருஷம் வரைக்கும் அது நல்லா இருக்கும். அதுக்கடுத்து அதனுடைய பாடியில நிறைய மாற்றங்கள், அதனுடைய இறகுகள்லாம் ஓல்டாயிரும், வெயிட் ஆயிரும், நகங்கள்லாம் வந்து மொட்டையாயிரும். எல்லாம் இதானதுனால அது என்ன பண்ணுவோம், அடுத்து ஒரு 30 இயர்ஸ் வாழ்றதுக்காக மலை உச்சியில போய் தன்னைத்தானே அது எல்லாமே என்ன பண்ணுவோம், அதுல இருக்கிற எல்லா இறகுகளை தன்னுடைய பீக்காலையே கிழிச்சு போட்டு நகங்களெல்லாம் எடுத்து போட்டு அது வெயிட் பண்ணுமா பாருங்க. புதுசா எல்லாம் முளைச்சோடனையும் ரினியூ ஆகி அடுத்து 30 வருஷம் வாழுமா. அதே போல தேவனுடைய அந்த காத்திருக்க நேரத்துல நம்மளுடைய எல்லா பழைய விஷயங்களெல்லாம் எடுத்து போட்டு அவருடைய பலத்தால் இடை கட்டுறாரு, அவருடைய ஞானத்தில் இடை கட்டுறாரு, அவருடைய தயவு, அவருடைய நீதி, அவருடைய பரிசுத்தம், அவருடைய மீட்பு எல்லாம் அவருடைய இதெல்லாம் நம்முடையதா மாறி நம்மளை என்ன பண்றாரு, வெற்றி நடை போட வைக்கிறாரு. அதான் போட்டிருக்கு, செட்டைகளை அடித்து எலும்பு. எப்பயுமே இந்த கழுகு பாருங்க, அந்த சூரியனை நோக்கி பறக்குமா. ஏன் சில நேரங்கள் அப்படி பறக்குமா அப்படின்னா, அந்த சூரியனை நோக்கி பறக்கும்போது இந்த வெப்ப நீரோட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வானத்துல இருக்குமா. சில நேரங்களில் வந்து ரொம்பவே வந்து ரெக்கையை அடிச்சு அடிச்சு பறக்கும் போது ஒரு நேரத்துல டயர்ட் ஆயிரும். ஆனால் அந்த வெப்ப நீரோட்டங்கள் அந்த இடத்துக்கு போகும்போது அங்க ஒரு அந்த ஹீட் கரண்ட் மாதிரி பாஸ் ஆகுமா பாருங்க. அந்த கரண்ட் வேவ்லேயே இது அப்படி ஈஸியாக பறந்துட்டு போயிருமா. அந்த இடத்துல அதனுடைய எனர்ஜி சேவ் ஆகுமா. இப்படியாக நமக்கு ஆவியானவர் இருக்கிறாரு. இந்த மாதிரி காத்திருப்பு நேரத்துல கர்த்தரை நோக்கி தொடர்ந்து ஓட வைக்க அவர் பலன் தர்றாரு. ஆகவே நம்ம சோர்ந்து போக மாட்டோம். அவர்கள் ஓடினாலும் இளைப்பார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக. ஏன்னா நமக்குள்ள அப்பேற்பட்ட அந்த ஹோலி ஸ்பிரிட், அவருடைய பலன், அவருடைய எனர்ஜி, அவருடைய ஞானம், அவருடைய எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கனால இருக்க இருக்க மேலே எழும்ப தான் செய்வோம், டயர்டாக மாட்டோம். அடைய வேண்டியதை கண்டிப்பாக அடைவோம். தேவன் அப்படிப்பட்ட விதத்தில் நம்மளை ஆசீர்வதிக்காகவே கர்த்தர் காத்திருக்கிற பிள்ளைகளே, இப்படிப்பட்ட விதத்தில் உங்கள் வாழ்க்கையில ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குங்கிற இந்த அறிவோடு தொடர்ந்து ஓடுங்க. தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நன்றி தகப்பனே. ஓ, நாங்கள் வெட்கப்படுவதில்லைப்பா. உமது முகம் நோக்கி பார்க்கிற நாங்கள் பிரகாசம் அடைகிறோம். இதோ எங்களுக்கு நீர் சொன்னதை செய்முறைகளை கைவிடுவது இல்லையப்பா. உமக்கு காத்திருக்கிற நாங்கள் பாக்கியவான்கள். ஒவ்வொருவரும் உணரட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.